Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதனை இப்போ நான் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக 9 கிரகங்களிலே சூரியன் முதலாக 9 கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற 13/2/2024 முதல் 13/3/2024 வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான். சனீஸ்வர பகவான், சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள், இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களை ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். எரிமலை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த எரிமலை குழம்பு வெடித்து அந்த உள்ள நாட்டுகளுக்கு அருகிலே வந்து மக்களை பீதிகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக பல விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இவ்வளோ பயமாக சொல்லிட்டாலும் இருந்தாலும் அந்த கும்பத்திலே சூரியன் சனி இருக்கும் பொழுது இதெல்லாம் நடந்தாலும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். நம்மளிடையே ஜாதி, மதம், இனம், மொழி என்று இல்லாமல் அவரவர்கள் தெய்வத்தை, குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, மதகுருமார்கள் சொன்ன தெய்வத்தை, அவருக்கு பிடித்த தெய்வத்தை, இது இறை வழிபாடு. நம்மளுக்கு ஒரு பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிறோம். காமி நம்பாதவங்க, நாத்திகம் பேசுகிறவங்க எல்லாமே ஒரு பிரபஞ்சம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆத்திகம் பேசுகிறவங்க இறை இருக்குது, இயற்கை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப ஒன்றி போனவங்க, அனுபவித்தவங்க தான் தெய்வம் கண்டிப்பாக இருக்குது, நம்ம இந்து மதத்தில் உள்ள தெய்வங்கள் இருக்குது, அது ஒவ்வொரு தடையும் பல அவதாரங்கள் எடுத்து மக்களுக்கு வந்து பலவிதமான உதவிகள் செஞ்சு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த சூரியன் சனி சேர்க்கையால் தீமைகள் பெரும்பாலும் விளையும் இருக்கிறது. அதற்கு பரிகாரம் என்பது ஒன்றே ஒன்றுதான். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காகவும் அங்கங்கே நடத்தலாம். இப்போ நிறைய கோயிலில் வழிபாடுகள்லாம் பண்ணுறாங்க, ஹோமம் வளர்த்து பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் ஹோமம் வளர்த்து பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த பொல்லாத கிரக சேர்க்கை நடக்கும்போது இதெல்லாம் சொல்லணும். இப்போ ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லாருமே வந்து அவரவர்கள் துறைக்கு செய்து கொள்கிறார்கள், வருமானத்துக்கு ஈட்டிக் கொள்கிறார்கள். அது தவிர அது எல்லாம் செய்யலாம், அது ஒன்று தப்பில்லை. இருந்தாலும் உலக மக்கள் நலனுக்காக என்றோலும் ஒன்றிணைந்து ஆங்காங்கே நமக்கு நாமே அப்படின்ற சொல்கிறோம் இல்லையா, ஒரு அரசாங்கம் கூட சொல்லுது, ஒரு திட்டத்தை அறிவிக்குது. அது மாதிரி நமக்கு நாமே அங்கங்கே உள்ள ஆன்மீக பெரியவர்களாக சேர்ந்து ஜோதிடர்களும் கூட சேரலாம், சேர்ந்து அருள்வாக்கு சொல்பவர்கள் இவர்கள் எல்லாமே சேரலாம், ஒற்றுமை சேரலாம். ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது தானே. ஒற்றுமையாக இருந்தால் நம்ம யாரும் ஒன்றும் பிரிக்க முடியாது. நம்ம துறையை வந்து யாரும் இழிவாக பேச முடியாது. அதனால் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன், எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த சூரியன் சனி சேர்க்கை நடைபெறும் காலங்களிலே அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நல்லது தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக செய்து கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் இருக்கும் சேர்க்கை பெற்றிருக்கும் சூரியன் சனி சேர்க்கை பற்றி தான் சொல்லிட்டு வரேன், பலன்கள் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது Thanusu ராசிக்கு சொல்ல போகிறேன். Thanusu ராசிக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கையால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதா இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இந்த சூரியனும் சனியும் சேர்ந்திருக்காங்க. நான் முன்னாடியே சொல்ல மாதிரி 3, 6, 11 இந்த இடத்துல பாபகிரகங்கள் இருந்தால் நற்பலன் தான் கொடுப்பாங்கன்றது ஜோதிட சாஸ்திர விதி. அப்போது 3ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன் தான் கிடைக்கும். இதை நான் தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா 3ஆம் இடமும் தைரியம் சாரம் தான். அந்த தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, இளைய சகோதரம், சிறு சிறு பயணங்கள், சிறு விபத்துகள், இதெல்லாமே 3ஆம் இடம் தான் சொல்லுது. மாமனார் மாமியார் வீடு, இதெல்லாமே 3ஆம் இடம் தான் சொல்லப்படுது. அப்போ அந்த 3ஆம் இடத்துல வந்து சூரியன் சனி சேர்க்கை ஏற்படும் போது கண்டிப்பாக நற்பலன் தான் இருக்கும். தைரியம் அதிகமாக இருக்கும். அதீத தைரியம், அசட்டு தைரியம் சொல்கிறோம் இல்லையா? பா அவன் தைரியம் இருக்காதுப்பா அவனுக்கு, டக்குன்னு ஒரு அசட்டு தைரியத்தில் இது மாதிரி சேவிச்சிட்டான்பா, இது மாதிரி பண்ணிட்டான்பா, எல்லாருமே பார்த்து அவனை பயந்துட்டாங்கப்பா அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அந்த மாதிரி ஏற்படும். அதீத தைரியம் ஏற்படும், துணிச்சல் ஏற்படும், பராக்கிரமம் ஏற்படும், வெற்றி கிடைக்கும். அப்போ நீங்கள் போட்டி பந்தயம்லாம் கலந்துக்கலாம், கலந்தா வெற்றி கிடைக்கும். ரேஸில் போகலாம், அதெல்லாம் போகலாம், நல்லது. இருந்தாலும் வாகனங்கள் கையாளுவதில் கொஞ்சம் கவனம் தேவை. 3ஆம் இடம்னு சொல்லி விபத்து ஸ்தானம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் மாமனார் மாமியார் கருத்து வேறுபாடு ஏற்படும், அவங்கள வழி சொந்தங்கள் அதில் பிரச்சனை வரும். அது மட்டும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் அந்யோன்யமாக இருந்து அன்பாக இருந்து அரவணைச்சிட்டு போகணும். இந்த காதல் இந்த விட்டுணும். அப்படி ஏதாவது குறை சொன்னாங்களா பேசாமல் இருந்துகிட்டே இருங்க, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு எழுந்து போயிடுங்க. இதுதான் உண்மையான விஷயம். இது மாதிரி நடந்து வரணும். அப்புறம் Thanusu ராசிக்காரங்களுக்கு வந்து உடல் உழைப்பு நிறைய தேவைப்படும் அவங்களுக்கு. அது இப்போ உள்ள காலங்களில் இன்னும் அதிகமாக இருக்கும். அதில் நீங்கள் பயன்பெற்றுவாங்க. சுறுசுறுப்பாக இருங்க, நல்லா உழைச்சிட்டு வரங்க, எல்லாம் நலம் பெற்று வாழ்வீங்க. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு வந்து ஒரு திறமை வெளிப்படும். உங்கள் இது வரைக்கும் அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்கும், அது தெரியாமல் இருக்கும். அது வந்து யாரோ ஒருத்தர் சொல்லுவார். எப்படி ஜாம்பவான் வந்து ஆஞ்சநேயருக்கு அவருடைய பலத்தை சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லுவார். அப்போ அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. அப்போது உங்களோட திறமையை சொல்லுவார். அதை நீங்கள் ஒன்றை வெளிப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் மேன்மேலும் நல்லா முயற்சியால் மேன்மேலும் வருவீங்க. இது இல்லாமல் நீங்கள் சனிக்கிழமையில் காலையில் விநாயகர் வழிபட்டு மாலையில் ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம், விளக்கேற்றி தீபம் போட்டு வரலாம். விநாயகருக்கு வந்து அருகம்புல் சாத்தி தேங்காய் உடைச்சி தேங்காயில் கூட தீபம் ஏற்றி வரலாம். அதே மாதிரி மாலையில் ஆஞ்சநேயருக்கு 2 நெய் விளக்கு போட்டு துளசி மாலை சாத்தி இல்லை வெற்றி மாலை சாத்தலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம், வழிபாடு பண்ணிட்டு வரலாம். 11 தூரம் சுற்றி வரணும். அதுதான் பரிகாரத்துக்கு உகந்த.
விஷயமா சொல்லப்படுது. அப்போ அதை பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, விஸ்வரூப ஆஞ்சநேயர் தரிசனம் உங்களுக்கு மிகவும் உகந்தது. ஏன்னா உங்கள் ராசியில் தான் அந்த மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் பிறந்திருக்காரு. விஸ்வரூப தரிசனம் பெரிய ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. அது நீங்கள் சென்னையில் வந்து இங்கே நங்கநல்லூரில் இருக்குது, நாமக்கல்லில் பெரிய ஆஞ்சநேயர் இருக்காங்க. அந்த மாதிரி பல பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அங்கே பாண்டிச்சேரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சவடின்ற இடத்துல பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்காங்க. இவங்களாம் நீங்கள் தரிசித்து வரலாம். இதுக்கு உண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் தான தர்மம் பண்ணணும். Thanusu ராசிக்காரங்க தான தர்மம் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது கைவிடப்பட்ட பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து பண்ணணும். அது பண்ணாங்க அவங்க ரொம்ப கவலையாக இருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. பெற்றோர்கள் உற்றார்கள் இருந்தாங்கன்னா அவங்கள பாதுகாப்பில் இருப்பாங்க. யாருமே இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க வந்து தனியாக தவிச்சுன்னு இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருந்து போயிடுச்சே அப்படின்னு அந்த ஏக்கத்தில் இருப்பாங்க. அப்போ ஏற்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணி அவங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்கலாம். இல்லை தொடர்ந்து எதனா ஒன்று கிடைக்கிற மாதிரி கூட செய்யலாம். நீங்கள் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது கிடைக்கிற மாதிரி உதவி தொகை கிடைக்கிற மாதிரி கூட அரசாங்கத்து மூலியமாக பெற்று தரலாம். இல்லை நீங்கள் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் நீங்கள் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா Thanusu ராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனைகள் குறையும். இந்த சூரியன் சனி சேர்க்கையால் ஏற்பட கெடுபிடங்கள் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நல்லா கேட்டுங்க, குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்விக்கு ஏற்ற உபகரணங்கள், நோட்டு, புஸ்தகம், பென்சில், பேனா, இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். இதுவும் வசதியாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சில பேர், நிறைய பசங்க ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுவாங்க, வீட்டிலே இருப்பாங்க. கேட்டால் இல்லை ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க, உண்மையை சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் அந்த தன்மானம் அவங்களுக்கு இடம் கொடுக்காது. ஸோ ஒரு சில பேர் தான் சொல்லுவாங்க, இல்லை ஃபீஸ் கட்டலை அதான் போக முடியும். அப்படி பார்த்து பார்த்து அப்பேற்பட்ட பசங்களுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டினீங்கன்னா அதை விட பெரிய விஷயம் இல்லை. நல்லா கேட்டுங்க, கல்வி, மருத்துவம், உணவு, இது சம்மந்தப்பட்ட உதவி பண்ணால் அவ்வளோ பெரிய பெரும்பேர் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். அதனால் இந்த Thanusu ராசிக்காரங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நான் சொன்ன பரிகாரத்தில் பண்ணிட்டு வாங்க. இந்த சூரியன் சனி சேர்க்கை சீக்கிரத்தில் உங்களுக்கு விலகி போயிடும். இருந்தாலும் மூணாம் இடம்ன்றது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நற்பலன் தான் மிகுதியாக கொடுக்கும், கெடுபலன் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்பெரும் வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகா வரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பருவன் கல்வி சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.